காலமகள் கேட்டபடிதான் வானமகள் வழங்கியிருக்கிறாளா என்று கணிக்க ரிஷிகேசத்திலிருந்து பதிமூன்று வயதையான பால பருவ மகான் ஸ்ரீ சைத்தன்ய சுவாமி அவர்கள் பலகாலம் நடைபயணம் மேற்கொண்டு பசும்பொன் கிராமத்திற்கு வருகிறார். இன்னும் சிறிது நேரத்தில் பிரசவம் நடைபெறப் போகிறது என்று அறிந்து எதிர்வீட்டு திண்ணையில் தூணை பிடித்தபடி நிற்கிறார். வானெட்டும் புகழ்வார்த்த வீர குடும்பத்தின் குலம் தழைக்க குடி சிறந்தோங்க வாரிசு ஒன்று வரப்போகிறது என்ற களிப்பிலும் பங்கம் ஏதும் இல்லாத சுகப்பிரசவம் நடந்தேற வேண்டும் என்ற பதைப்பிலும் Ukkirapandi thevar இங்கும் அங்குமாக இருப்பு கொள்ளா நிலையில் அலைந்து கொண்டிருந்த போது எதிர்ப்புறம் நிற்கும் ஸ்ரீ சைத்தன்ய சுவாமி அவர்கள் கண்ணில் படுகிறார். பிறக்கப் போகும் பிள்ளைக்கு ஆசி வழங்க இறைவன் இவரை அனுப்பி இருப்பாரோ என்று ஒரு கணம் அவர் நினைத்தாலும் வயதும் தோற்றமும் உதவி ஏதும் பெற வந்தவரோ என்று மறுகணம் நினைக்க வைக்கிறது. சுவாமிகளை அழைத்து என்ன எதிர்பார்த்து வந்தீர்கள் என்று கேட்கின்றார். எனக்கு ஏதும் வேண்டுமென்று இங்கு நான் வரவில்லை, உங்கள் வீட்டில் பிறக்கப் போகும் எங்கள் இறை வம்சத்து வாரிசை பார்த்து போக வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். ஆயிரம் சிந்தனைகளும் வினாக்களும் ஒரு சேர உக்கிரபாண்டிய தேவர் அவர்கள் முகத்தில் தோன்ற, ஆம், ஐயனே பிறக்கப் போவது உங்கள் குடி வாரிசோ குலவாரிசோ அல்ல, அது இந்த பிரபஞ்சத்தின் எதிரொலி, பூமியின் அவதாரம் என்று சொல்கிறார். தோற்றத்திற்கும் சொல்லுக்கும் சிறிதும் சம்பந்தமில்லாதது போல் தோன்ற தேவர் அவர்கள் எதுவும் சொல்லாமல் செல்கின்றார். அன்று வெள்ளிக்கிழமை, அக்டோபர் மாதம் முப்பதாம் நாள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் வருடம், இரவு நாற்பத்தி நான்கு நாளிகை. ஊரும் உறவும் உக்கிரபாண்டி தேவரும் எதிர்பார்த்தபடி அந்த சுகப்பிரசவம் Thevar jayanthi நடந்தேற மற்றையோர் அனைவரும் மனிதகுல உணர்வோடு மகிழ்ச்சி கடலில் மூழ்கின்றனர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறக்கின்றார். நம் பெருமகனார் பிறந்த நேரத்தை கணக்கிட்டு அதன் ஜாதகத்தை அரைநொடியில் அலசி எடுத்து இது நம் வம்சத்து வாரிசுதான் என்று மனம் குளிர்ந்த ஸ்ரீ சைத்தன்ய சுவாமிகள் பிள்ளை முகம் காண அணிவகுத்து நின்ற கூட்டத்தோடு தானும் ஒரு உரம் சென்று பார்த்துவிட்டு மறைகிறார். தான் அடைகாத்த கனவு முத்துராமலிங்கமாக உருவெடுத்த காட்சி கண்டு காலமகள் வானமகளுக்கு நன்றி சொல்லிவிட்டு நிலமகளை பார்த்து, மகான்களையும் மக்களையும் சுமந்த நீ நீசர்களையும் சுமந்து புண்பட்டு போயிருப்பாய். இதோ இப்போது உன் புண்ணுக்கு புனுகு போல் ஒரு மகரிஷியை உன் கரங்களில் சமர்ப்பிக்கிறேன். ராமன் கால்பட்ட கல் மீண்டும் அகலிகையாக மாறியது போல் இந்த பெருமகன் கால்பட்டு இந்த பூமியே புண்ணிய பூமியாக போகிறது என்று சொல்லி நிலமகள் நெஞ்சமெல்லாம் மகிழ்ந்து போகின்றார். இவ்வாறு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் பிறப்பே ஒரு ஆச்சரியமும் அதிசயமும் ஆகும். அவர் ஒரு அதிசய பிறவி என்றும் பிறப்பிலேயே இறைவனாக பிறந்தார் என்பது இது போன்ற வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. தொடர்ந்து வீர தமிழர்களின் வரலாறுகளை உண்மையுடன் நேர்மையுடன் பதிவிட்டு வருகிறோம். சேனலை ஊக்கப்படுத்தும் விதமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.